தல dhoniயோட கணக்கு எப்பவும் தப்பவே தப்பாதுப்பா. இப்படி வந்து dhoni ஃபேன்ஸ் எல்லாம் சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. போன ipl எட்டு கோடி கொடுத்து எடுத்த Sameer Rizvi வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கலன்னொடனே நிறைய பேர் அவர் மேல பெரிய விமர்சனத்தை வந்து வச்சாங்க. என்னமோ இவர் அம்புட்டு கோடி கொடுத்து எடுத்தாங்க, இவர் உருப்படியா ஒரு ஆட்டத்துல கூட பெர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லி எக்கச்சக்கமான விமர்சனம் வந்து Sameer Rizvi மேல வந்து இருந்துச்சு. இப்ப அந்த விமர்சனம் எல்லாத்தையுமே சுக்குநூறு ஆக்குற மாதிரி தான் உத்தரப்பிரதேசத்துல நடந்த டி டுவெண்ட்டி லீக்ல Sameer Rizvi ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். உத்தரப்பிரதேச டி டுவெண்ட்டி லீக்ல வந்து கான்பூர் டீமும் லக்னோ ஃபால்கன்ஸ் டீமும் வந்து மோதுனாங்க. கான்பூர் டீமை வந்து Sameer Rizvi தான் வந்து லீட் பண்ணாரு. ஸோ அந்த ஒரு மேட்ச்ல என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண கான்பூர் டீமு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல இருந்தே விக்கெட்டை விட்டு கொடுத்து பயங்கரமா தடுமாற வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பதினாறு ரன்னுக்கே மூணு விக்கெட் வந்து போயிருச்சு. அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் அந்த டீம் கேப்டனான Sameer Rizvi வந்து உள்ள வந்தாரு. உள்ள வந்த மனுஷன் சூப்பரான ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. ஆனா என்னதான் அவர் சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்தாலும் அவருக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை. மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. இதனால ஒரு கட்டத்துல கான்பூர் டீமுக்கு எண்பத்தி நாலு ரன்னுக்கே ஏழு விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே எல்லாரும் என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, கண்டிப்பா கான்பூர் டீம் வந்து நூறு ரன்னுக்கு மேல எடுக்கிறதே கஷ்டம், இங்கிட்டு வேற லக்னோ ஃபால்கன்ஸ் டீம்ல நல்ல நல்ல பவுலர்ஸ் வந்து இருக்காங்க, அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து கான்பூரோட சோழியை முடிக்க போறாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா அந்த ஒரு சமயத்துல Sameer Rizvi வந்து ஒத்தாளா நின்று போராடினாருங்க. மனுஷன் ஆறு சிக்ஸ் எட்டு ஃபோர்னு சொல்லி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாரு. ஐம்பத்தோரு பால்ல எண்பத்தொன்பது ரன் எடுத்து பட்டைய கிளப்பிட்டாருங்க. இவரோட அதிரடினாலதான் கான்பூர் டீம் வந்து இருபது ஓவர் முடிவுல நூத்தி ஐம்பத்தாறு ரன் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு டார்கெட்டை வந்து சேஸ் பண்றதுக்கு எவ்வளவோ லக்னோ டீம் வந்து முயற்சி பண்ணாங்க. ஆனா அவங்கனால கடைசியில நூத்தி ஐம்பத்தி மூணு ரன்னு தாங்க வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த ஒரு மேட்சை கான்பூர் டீம் வந்து மூணு ரன்னு வித்தியாசத்துல ரொம்ப அழகா வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை கான்பூர் டீம் வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த டீமோட கேப்டனான Sameer Rizvi தாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு பக்கம் விக்கெட் சீட்டுக்கட்டு மாதிரி வந்து சரிஞ்சாலும் நான் நின்று என்னோட டீமை வந்து காப்பாத்துவேன், நான் கடைசி வரைக்கும் நின்று ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன்னு சொல்லி மனுஷன் வேற லெவல் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. இதனாலதான் கான்பூர் டீம்னால நூத்தி ஐம்பத்தாறு ரன் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நல்ல ஒரு பவுலிங் கொடுத்து அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. இதனாலதான் Sameer Rizviயை பார்த்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, அந்த ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல இக்கட்டான சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு அப்படின்னா கண்டிப்பா இவரை பாராட்டியே ஆகணும்னு சொல்லி நிறைய cricket ஃபேன்ஸ் வந்து இவரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அதே சமயத்துல dhoni ரசிகர்கள் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, பாத்தீங்களா dhoniயோட கணக்கு என்னைக்குமே தப்பே ஆகாது. போன ipl சீசன்ல Sameer Rizvi நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கலன்னொடனே நிறைய பேர் dhoni விமர்சனம் பண்ணாங்க. தேவையில்லாம இவரை போய் எட்டு கோடி கொடுத்து எடுத்தாங்க, இதுக்கு வேற ஏதாவது ஒரு பிளேயரை கூட வந்து csk எடுத்திருக்கலாம், இவர் வேஸ்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விமர்சனம் வந்து வந்துச்சு. ஆனா இந்த ஒரு விமர்சனம் எல்லாத்தையுமே சுக்குநூறு ஆக்குற மாதிரி தான் Sameer Rizvi ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காருங்க. இப்ப csk ஃபேன்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னா, இவர் இந்த மேட்ச்ல கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை அப்படியே ipl வந்து கொடுக்கணும், அந்த மாதிரி கொடுத்தாரு அப்படின்னா csk டீம் வந்து வேற லெவல்ல இருக்கும்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Sameer Rizviயோட இந்த ஆட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.